ஒரு சினிமா நடிகை துபாய் போயிருந்தப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த ப பல்ல ம மசூதிக்கு போயிட்டு அங்கே இஸ்லாமிய முறைப்படி அவங்க ஒரு முக்காடு போட்டுட்டாங்க. அது பெரிய பிரச்சனையாயிடுச்சு. நடிகை ப்ரியங்கா மோகன் தனது சுற்றுலாவின் ஒரு பகுதியாக அபுதாபியில் உள்ள ஷேக் சயீத் பள்ளிவாசலுக்கு சென்று புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டு அதனை தனது இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட அதில் குவிந்த சனாதன ஆதரவாளர்கள் அவரை பின்தொடர்வதை நிறுத்துவதாகவும் உங்கள் வீட்டில் கழிவறை இல்லாமலா அங்கே போனீர்கள் என்றும் ஸ்ரீராம் உங்களை சபிக்கட்டும் என்றும் சகட்டு மேனிக்கு விஷத்தை துப்பி வைத்துள்ளனர். அமீரகத்திலும் அரபு நாடுகளிலும் கிடந்து சம்பாதிக்கும் இந்துக்களையும் அங்கிருந்து பணம் அனுப்பப்பட்டு இங்கு வாழும் அவர்களது குடும்பங்களையும் இவர்கள் என்ன சொல்வார்கள்? பள்ளிவாசலுக்கு போனதால் ஒரு மரியாதைக்கு தலைக்கு முக்காடு போட்டவரை காரி உமிழும் இவர்கள் இந்தியாவில் குஜராத், ராஜஸ்தான், காஷ்மீர், ஊபியில் எல்லாம் தலைக்கு குங்கட் கட்டியும் மார்வாடி, ஜைன இந்து பெண்களை என்ன சொல்ல என்ன செய்வார்கள்? எவ்வளோ பெரிய ஒரு கீழ்த்தரமான எண்ணத்தில் இவர்கள் இருக்கிறாங்க பாருங்கள் சங்கிகள். ஒரு முக்காடு போட்டது தப்பா? இப்போ ராஜஸ்தானில் வந்து ராஜஸ்தான்லேயும் குஜராத்லேயும் வந்து எல்லாருமே வந்து அந்த ஹிந்து பெண்களே முக்காடு தானே போடுறாங்க. அப்போ அவங்கள போய் நீ என்ன சொல்லுவ நீனு? பைத்தியகரத்தனமான வே வேலையாக இருக்குது. அதே மாதிரி அங்கே சம்பாதிக்கிறாங்க. இப்போ வந்து முஸ்லீம்களோட இந்துக்கள் தான் பெரும் பகுதியை அங்கே போய் சம்பாதிக்கிறாங்க துபாயிலையும் வ வளைகுடா நாட்களில் வளைகுடா நாடுகளில். அங்கே போயிட்டு சம்பாதிக்கிற அந்த பணம் மட்டும் மாதம் மாதம் வருது அவன் வீட்டுக்கு வருதே, அது மட்டும் இனிக்குதா? எனக்கு இப்போ புரியல. அங்கே போனவங்க ஒரு சுற்றுலா மாதிரி அங்கே போயிட்டு வராங்க. இதில் வந்து உனக்கு என்ன இவ்வளோ பிரச்சனை, எனக்கு உனக்கு என்ன வந்துருச்சு? அவனை இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்களா? கிடையாது. இஸ்லாத்தை ஏற்றதாகவும் அந்த பொண்ணு சொல்லலையே. இங்கே போனேன், சுற்றி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, இடம் நல்லா இருந்துச்சு, முக்காடு போட்டுக்கிட்டேன், அவ்வளோதான். இந்த நாட்டின் சமூக ஊடகத்தில் ஏன் இத்தனை வன்மமும் மதங்களை இழிவு செய்யும் வக்கிரமும் உடன் வாழும் மனிதருடன் வெறுப்பும் வஞ்சகமும் தொடர்ந்து பரப்பப்பட்டு வருகிறது? பாடகர் மனோ திருப்பதி கோயிலுக்கு சென்றதை கேள்வி கேட்ட ஒருவரிடம் கலைஞனுக்கு மதம் இல்லை என்றாரே, அப்போது மட்டும் எங்கே போனார்கள் இவர்கள்? அதுவும் நியாயமான கேள்வி தானே. பாடகர் மனோகர் வந்து திருப்பதி கோயிலுக்கு போ போனார். அதை வந்து ஏன்னு கேள்வி கேட்டதுக்கு கலைஞனுக்கு மதம் இல்லைன்னு இதே சங்கிகள் தான் சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு எத்தனை நிலைப்பாடுகள் அவர்கள் மாற்றுறாங்க பாருங்கள். இதெல்லாம் சங்கிகளை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது இந்து மதத்தின் மேலே உண்மையான பற்று உள்ளவன் இது மாதிரிலாம் செய்ய மாட்டான். அந்த திருப்பரங்குன்ற ம மலையை எடுத்துங்க, தேவையில்லாத அங்கே டென்ஷன் உண்டு பண்ணி மதுரையில் வாக்கு வங்கி ஏற்படுத்துறதுக்காக செய்யக்கூடிய ஆர்எஸ்எஸ் உடைய திட்டம் அது. அது நல்ல வேளை இப்போது அங்கே வந்து திமுக ஆட்சி நடக்கிறதுனால கொஞ்சம் அது இப்போ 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 வந்து தடை பண்ணியிருக்கிறாங்க. இல்லைனாக்கா இன்றைக்கி அங்கே பெரிய மத கலவரமே உண்டாயிருக்கும். இறைவன் தான் நம்ம நாட்டை காப்பாற்றணும், நம்ம தமிழகத்தையும் காப்பாற்றணும்.